மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா கோழிக்கறி வந்து சுவையான மெத்தடில் வைக்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து கறியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கறியை வந்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் குழம்புக்கும் எடுத்துக்கிறேன். குழம்புக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மாங்காய், அதுக்கப்புறமா ஈரல் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். சிங்க்குள்ளே தூக்கி வச்சுக்கலாம். கோழி வந்து கடையில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுறக்கூடாது. இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். அதெல்லாம் நல்லா கையை வச்சு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன், இல்லைன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. க்ளீன் பண்ணி தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சரியா மக்களே, சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, இந்த நரம்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் கோழியோட இந்த இது நரம்பு நினச்சிடக்கூடாது, கோழியோட தோல் இதெல்லாம் இதெல்லாம் போடக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெத்தடில் நம்ம வந்து கோழிக்கறியை வைப்போம். இன்றைக்கி வந்து நான் எந்த மெத்தடில் வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் ஊற்றி நிதுரான ஒரு மசாலா வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா. அது வந்து கடலை குழம்பு வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடலை குழம்பு வைக்கும் போதே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம கோழி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் வச்சா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பாட்டிலில் வந்து அழகாக வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க, அதனால் ஓவராக வராது. ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் போட்டாச்சா. அதுக்கப்புறமா எனக்கு வந்து கடுகு போடக்கூடிய பழக்கம் உண்டு. உங்களுக்கு கடுகு போட பிடிக்கலன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய், ஆனால் எல்லாமே அந்த மசாலாவில் இருக்குது, அதனால் தேவையில்லை. கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வச்சுருக்கோம். அதனால் கழுவி அதுலேருந்து ஒரு ரெண்டு கொத்து எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கருவேப்பிலை இப்போ வந்து பொரிஞ்சிட்டு சின்ன உள்ளி எங்கள் மாமியார் கொஞ்சம் உரிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறமா மீதி வந்து கொஞ்சம் பல்லாரியும் தேவைப்பட்டு, பல்லாரினா சின்ன உள்ளி கம்மியாக இருக்கா, அதனால சரின்னு சொல்லிட்டு எனக்கு உரிக்க மடியாக இருந்து அதனால கொஞ்சம் பல்லாரி, சின்ன உள்ளியும் பல்லாரியும், சின்ன உள்ளியும் போட் மட்டுமே போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் பல்லாரியும் போட்டுக்கிறேன். நல்லா போட்டு வதக்கி விட்டுக்காங்க. வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். சரியா மக்களே, போட்டு நல்லா வதக்கி விட்டுக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மசாலாவில் பார்த்தீங்களா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, முந்திரி, ஏலக்காய், அன்னாசி பூ, வெந்தயம் எல்லாமே சேர்ந்துருக்கு பார்த்துக்காங்க. அதனால இந்த ஒரு மசாலாவும் போட்டால் போதும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காட்டமாக இருக்கும், அதனால ஒரு மூணு போதும். போட்டு மீண்டும் நல்லா வதக்கிக்கலாம்.
எண்ணெய் வந்து ரொம்ப ஒன்றும் இல்லை, பார்த்தீங்களா? தெரியுதா வீடியோவில்? லைட்டாக தான் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இனி தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஓரளவுக்கு வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மசாலா மட்டும்தான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா எல்லாமே இதில் இருக்குது. நம்ம அதையும் இதையும் எடுத்துகிட்டு வர வேண்டாம். தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா, அந்த இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மசாலா வந்து கரியாமல் கொஞ்சம் வதக்கி விட்டுக்காங்க இந்த மாதிரி. நீங்கள் வந்து இந்த மசாலா இல்லைன்னு வச்சுக்காங்க, சிக்கன் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, சிக்கன் குழம்பு மசாலா அது போடலாம். கடையில் கிடைக்கும். ஆச்சி இல்லைன்னா பேபி அந்த மாதிரி கம்பெனி போட்டுக்காங்க. இல்லைன்னு வச்சுக்காங்க, வீட்டில் வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறமா இறைச்சி மசாலா பொடி, கொஞ்சம் நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டு பண்ணலாம். சரியா? நான் இன்றைக்கி இந்த மசாலா இருந்துலாம் அன்னைக்கு வந்து கடலை குழம்பு பண்ண மக்களே, உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதனால தான் இதை சிக்கன் குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு மசாலா ஓரளவு வதங்கிட்டு இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இனி வந்து இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து இனி வந்து வெந்து குழைய தான் போகுது. அதனால எல்லாத்தையும் இப்படி சேர்த்து விட்டுக்கலாம். சரியா மக்களே? சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனில் கோட்டாவது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு முக்கியமாக டேஸ்ட் கொடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். அது வந்து நம்ம ஃபைனலாக தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சோல தண்ணி வேணால் ஊற்றி வேக வைக்கலாம். தண்ணி ஊற்றாமல் வேக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எண்ணெயிலே வேக வைக்கிற மாதிரி இருக்கும். சிம்லேயே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்காங்க. பார்க்குறதுக்கே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க மசாலா பற்றி சொல்லணும்னா கலர் பொடி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அப்போ எப்படி இவ்வளோ கலராக இருக்குது அப்படி தானே மக்களே கேட்குறீங்க? காஷ்மீரி வத்தல் பொடி சேர்த்தா கொஞ்சம் கலர் வரும் பார்த்தீங்களா? அந்த கலர் தான். எப்படி நல்லா பரட்டி விட்டுக்கணும். சரியா? கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம வந்து சமையல் பண்ணிகிட்டே இருக்கும்போதே தான் நமக்கு தோணும், எப்படி எழுதி வச்சு பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட்டு நினைப்பேன் தேங்காய் போட்டு பண்ணலான்னு, ரெண்டாவது வந்து தேங்காய் பால் போட்டு பண்ணலான்னு, அப்படி தான் தோணுது மக்களே. இது நல்லா இதில் பரட்டி விட்டாச்சா? இப்போ வந்து உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்தோம். அதுக்கப்புறமா அந்த மசாலாலேயும் உப்பு இருக்கும், அதனால பார்த்து தான் போடணும். சரியா? இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம்.
நம்ம சிக்கன் வந்து மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டேன், ஏன்னா தண்ணி இல்லை பார்த்தீங்களா, அடி பற்றிரும்னு சொல்லிட்டு. ஆனால் எள்ளு போல் தண்ணி விட்டுருக்கு இது. ஆனால் வேலைக்கு ஆகாது, ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். அதனால தேங்காய் பால் எடுத்தேன் பற்றியலா, அதில் ரெண்டாம் பால் இருந்து பார்த்துட்டே இருக்குது என்ன பண்ண போகிறா அப்படின்னு. அதனால அதை தூக்கி ஊற்றி கட கட கடன்னு வேக வைக்க போகிறேன். ரெண்டாம் பால், ஏன்னா நம்ம வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கிரேவி வேணும். இப்போ கிரேவி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு உள்ளவங்க கொஞ்சம் திக்காக எடுத்தால் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாம் பாலை அப்படியே ஊற்றிடலாம். கட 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 கடன்னு ரெண்டாம் பால் தான் ஊற்றிருக்கேன். இனி ஒன்றாம் பால் வரும். இதை வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாம் பாலில் கடந்து இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்து கடைசி கொஞ்சம் வத்தி வரும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா அந்த ஒன்றாம் பாலையும் போட்டு இறக்கி எடுத்து வச்சு சாப்பிட்டோம், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது கொஞ்சம் வேகட்டும். ஸ்மெல்லெல்லாம் பயங்கரமாக இருக்குது மக்களே. வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, அந்த மசாலா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சரியா மக்களே. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கேன், ஏன்னா ரெண்டாம் பால் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா. நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கேன். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கலர்லாம் பயங்கரமாக வந்திருக்கு பார்த்தீங்களா. என்ன இருந்தாலும் நீங்கள் உடனே சொல்வியா அண்ணன்ட்ட கேட்டு சொல்லு, நல்லா தான் மக்களே. இப்போ உங்கள் அண்ணன் சும்மா குறை சொல்லுவ. எந்த வீட்டில் தான் மாப்பிள்ளை மார்க மனைவி மார்களை கிண்டல் பண்ணாமல் இருந்திருக்காங்க, அதே போல் கிண்டல் பண்ணுவ. இப்போ வந்து நம்ம வந்து ஒன்றாம் பாலை ஊற்றிக்கலாம். நல்லா திக்கான ஒன்றாம் பால் சரியா ஊற்றி வந்து எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் குழம்பு தேவைப்படுது, அதனால நான் கொஞ்சம் குழம்பு போல் தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சோன்னு ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா நமக்கு வந்து வீட்டில் எண்ணிக்கை அதிகம் இல்லை, ஆறு பேர் இருக்காங்க. நம்ம போட்டு கட்டியாக வச்சுட்டு இருந்தால் சும்மா கிச்சன்லேயே கிடந்து சமையல் பண்ணணும் மக்களே. அதனால உப்பு செக் பண்ணிக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்து பாருங்கள் சரியா. உங்களுக்கு இந்த மசாலா இல்லைன்னா கடையில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, குழம்பு மசாலா, அதை ஊற்றி அதை வாங்கி இது பண்ணி கிண்டி பண்ணுங்க சரியா. இதே மெத்தடில் தான் பண்ணோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றாம் பால் ஊற்றினோன்னா குழம்பு வந்து ரொம்ப கொதிக்க விடாது, ஓரளவு கொதிச்சுட்டு சூப்பராக இருக்குது மக்களே கறி டேஸ்ட்டு.
சரியா மக்களே?
உங்களுக்கும் இந்த மசாலா வேணுன்னா அவங்களோட நம்பரை நான் வந்து கமெண்டில் கொடுக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக அந்த உண்மையிலே விளம்பரத்துக்குன்னு இல்லை, நல்லா இருந்துச்சு. ஒரு வேளை இப்போ சமைக்கவே தெரியாது அப்படிப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு வெ வெங்காயம் தக்காளியை வதக்கணும், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, அந்த மசாலா போட்டு கிண்டணும். தேங்காய் பால் எடுத்து ஊற்றினாலும் ஒன்று தான், ஊற்ற ஊற்றலனாலும் ஒன்று ஒன்று இல்லை. குழம்பு தேவையில்லாதவங்க தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். அதுவும் ஒரு ஹோம்மேடு டேஸ்ட்டில் இருக்குது, வீட்டிலே பண்ணக்கூடிய மசாலானால. ஃபைனலாக வந்து மல்லிக்கீரை தூவி நம்ம இறக்குனா முடிஞ்சு. உப்பு செக் பண்ணிக்கிறேன்.
ம் சூப்பராக இருக்குது. மல்லிக்கீரை தூவி இறக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இதே மெத்தடில் வச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மண் சட்டியில் இருக்கிறதுனால இன்னுமே கிரேவி நல்லா கெட்டியாகும். இதே இது நம்ம வந்து மற்ற இதில் வைக்கணும்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இறக்கிடலாம். மண் சட்டியில் வைக்கிறதுனால கொஞ்சம் லூஸாக தான் இறக்கிருக்கேன். ஏன்னா எப்படியுமே நல்லா அது கொதிச்சுட்டே தான் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறமும் இனி வந்து மூடி வச்சுட்டு நல்லா சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. யா மக்களே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.